ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கணும், அதனால தான் திரும்ப இந்த வீடியோ கொடுக்குறேன். என்னன்னா, நம்ம கடந்த காலத்தை ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. கடந்த காலத்தை ஒரே ஒரு நிமிஷம், இப்போ ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. நூற்றம்பது கொஸ்டின் போட்டவங்க தான் நீங்கள் எல்லாரும். இப்போ புதுசாக வந்தவங்க ஓகே, புதுசாக வந்தவங்க ஓகே, நூற்றம்பது கொஸ்டின் எல்லாரும் போட்டவங்க தான் நீங்கள். நூற்றி அறுபது கொஸ்டின் வரைக்கும் போய் பார்டரில் வெளியே வந்தவங்களாம் இருக்கீங்க. பட் ஜெயிக்கிறதுக்கு என்னன்னா, அந்த நூற்றம்பது நூற்றி அறுபது போட்டீங்கல்ல, இன்னொரு இருபது கொஸ்டின், வெறும் ஒரு இருபது கொஸ்டினை சேர்த்து அடிக்காதனால திரும்ப இவ்வளோ புக்கை ரிவிஷன் பண்ணி, இவ்வளோ டெஸ்ட் போட்டு, பேனா வாங்கி, மெட்டீரியல் வாங்கி, கோச்சிங் சென்டர் சேர்ந்து அது இதுன்னு இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க. ஏன் அந்த காரணம்னா, வெறும் இருபது கொஸ்டின் தான். இந்த இருக்கக்கூடிய பத்து நாளில் எந்த ஏரியாவில் விட்டோன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாருக்குமே சயின்ஸ் வீக் கிடையாது, எல்லாருக்கும் மேக்ஸ் வீக் கிடையாது. யாராருக்கு எந்த ஏரியா அப்படின்னு ஒன்று இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறத தாண்டி இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் இல்லாததான் வீக்காக இருக்கும். அதை நம்ம இன்ட்ரெஸ்டடாக ஆக்கி இந்த நாட்களுக்குள்ள, இப்போ நம்ம புதுசாக படிக்கணும் அப்படிங்கிறக்கான சொல்லவல்ல, இருபது கொஸ்டின் எங்கேயோ விட்டோம்ல, ஏன் விட்டோம்? மேக்ஸில் விட்டோமா, தமிழில் விட்டோமா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கண்டென்ட்ல நீங்கன்னா மேக்ஸில் பத்து கொஸ்டின் தப்பாவாங்க. அப்படி ஆகவே கூடாது. அதேமாதிரி தமிழில் சாதாரணமாக பத்து பதினஞ்சு தப்பாவாங்க, அந்த ரெண்டுமே ஆகக்கூடாது. சோசியல் சயின்ஸில் பதினஞ்சு பதினஞ்சு ரொம்ப ரேர் தான், ஒரு பத்து கொஸ்டின் தப்பாவாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், தமிழில் பத்து, மேக்ஸில் பத்து, இந்த சோசியலில் பத்து. என்ன தெரியல, பல்க் ஏரியா தமிழா நூறு வருது, மேக்ஸா இருபத்தஞ்சு வருது, சோசியலாக ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் விட்டுட்டு வரும். அப்போ இந்த மூணு ஏரியாலையும் பத்து பத்து கொஸ்டின் தப்பு பண்ணுறதுனால தான் நம்ம விட்டோம். அப்போ இந்த மூணு ஏரியாலையும் இந்த முறை ஒரு கொஸ்டின் கூட நம்ம தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சாதான் ஏதோ ஒன்னாறு ரெண்டு நம்மளை மீறி போவோம். பட் ஒரு கொஸ்டின் கூட தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினச்சா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் லாஸ்ட் நூற்றி அறுபது எடுத்த நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த இருபது ஆடாகி நூற்றி ஐம்பது கொஸ்டின் அடிச்சிடுறீங்கல்ல, அப்போ வேலைக்கு போயிடலாம்ல. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எழுதுற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் பேர் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இருபது லட்சம் பேர்லையும் நூற்றம்பதுக்கு மேலே இருக்கிறவங்க அந்த அந்த முப்பதனாயிரம் பேர் தான் இருப்பீங்க. அந்த முப்பதனாயிரம் பேர் தான் நூற்றம்பதுக்கு மேலே இருப்பீங்க. அந்த முப்பதனாயிரம் பேரில் அந்த நூற்றி எழுபது அந்த நூற்றி எண்பது அப்படி அடித்தவங்களாம் வேலைக்கு போயிடுறாங்க. அந்த பத்தாயிரம் பேருக்குள்ள வேலைக்கு போகிறாங்க. இந்த வேகன்சி இருக்குன்னா அது கண்டிப்பாக இன்னொரு முறை ஏதாவது ஆட் பண்ணி கூட்டுவாங்க. அந்த நம்பிக்கையில தான் நம்ம எழுதுறோம். புரியுது உங்களுக்கு? இப்போ இருக்கிற வேக்கண்ட்டுக்கு கட்டாயம் நூற்றி எண்பது எடுத்தால் தான் வேலைக்கு போகிற மாதிரி இருக்குது. பத்தாயிரம் வேக்கண்ட்டாக இருந்தால் நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து நம்பிக்கிட்டே இருக்கலாம், நூற்றி எழுபதுலேருந்து கூட நம்பலாம். இப்போ இருக்கிற படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட மெத்தட் ஏன்னா நல்லா படிக்கிறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க. இந்த மெத்தடுக்கு இந்த மெத்தடுக்கு இப்போ இருக்கிற வேக்கன்சிக்கு கட்டாயம் நூற்றி எண்பது எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற சூழல் தான் இருக்குது. நீங்கள் அதுதான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி போகணும். அப்போ நீங்கள் நூற்றம்பது நூற்றி அறுபது எடுத்த நீங்கள் இன்னொரு இருபது கொஸ்டின் தான். அந்த இருபது கொஸ்டினை விடக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த பத்து நாள் பயங்கர ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. பயங்கர இவ்வளோ நாள் ஒர்க் அவுட் பண்ணேன் சார், இவ்வளோ நாள் படித்தேன் சார், என்ன வேணாலும் படிங்க. ஒன்று படித்தா ஒன்று மறக்குதா, ஒன்று படித்தா ஒன்று மறக்குதா? அப்போ இந்த சூழலில் கலந்து கலந்து படிங்க. கொஞ்சம் ஹிஸ்ட்ரி தொடுங்க, கொஞ்சம் தமிழ் தொடுங்க. தமிழ் தொடாம விட்டுறாதீங்க. தமிழ் ஒன்றாம் தேதிக்கு மேலே தொட்டுக்கலாம், முதல்ல ஜிகே முடிச்சுக்கலாம் அப்படிலாம் இருக்காதீங்க. தமிழ் டே பை டே, ஒரு நாளைக்கு பெர் டே டூ ஹவர்ஸ் தமிழ் தொட்டு தாங்க ஆகணும். அதை விடவே கூடாது. அது டச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பாடல் வரியாக இருக்கட்டும், இலக்கணமாக இருக்கட்டும், லைட்டாக டச் பண்ணி போய்கிட்டே இருக்கணும்.
ஹிஸ்ட்ரியா லைட்டாக கொஞ்சம் டச் பண்ணி தான் இருக்கணும். ஆர்டிகல் நல்லா தெரியும் sir, strongly shortcut okay, shortcut தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம், ஏதோ ஒரு ஆணையங்களாக இருக்கட்டும், லோக்பால் லோக் ஆயுக்தான், எதையாவது ஒரு விஷயத்தை லைட்டாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். சும்மா ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் லைட்டாக டச் பண்ணிக்கலாம். கான்ஸ்டியூஷன் சின்ன பார்ட்டு, அதிக கொஸ்டின், பட் ஒரு ஒரு மணி நேரம் தொட்டு தான் ஆகணும். சரி, இது டென்த்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ப்ளஸ் டூவில் ஏதாவது மறந்துடக்கூடாது, தொட்டு தான் ஆகணும். அப்போ டிவைட் பண்ணி கலந்து கலந்து படிச்சு போங்க. ஒரே நாளில் இப்போ நான் தமிழ் புக்கு சிக்ஸ்த்து புக்கு உட்காடுறேன்னு இன்னைக்கு நாள் கிடையாது. அதெல்லாம் ஆரம்பத்தில், அதெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் நம்ம ஆரம்பத்தில் உட்காந்துருந்தாலே நம்ம சிக்ஸ்த்து புக்கை ஒன் ஹவரில் முடிச்சு விடுவோம். இப்போலாம் நம்ம சிக்ஸ்த்து புக்கை பத்து நிமிஷத்தில் முடிச்சு விடுவோம். ஏன்னா எல்லாம் படிச்சதான். ஓகே, இதை பார்த்துட்டோமா, இந்த பாடல் வரி ஓகே மறந்துருச்சா, திரும்ப ஒரு முறை ஓகே செவன்த்து அப்படி எயித்து அப்படி டச் பண்ணிட்டே போகிறான். ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் எழுதுறான், போதும்டா சாமி, புத்தகத்துக்கு ஓரமாக வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். புத்தகத்துக்கு ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறோம், ரிசல்ட் எப்போ வரப்போகுது, கவுன்சிலிங் எப்படி அட்டன் பண்ண போகிறோம், எங்கே நம்ம வேலை பார்க்க போகிறோம், மிடுக்கான உடையுடன் அப்படியே அந்த ஸ்டைல் வந்துடணும். குரூப் ஃபோர் எக்ஸாம் ஜூன் ஒன்பது முடிச்சோடனே நடக்கும்போதே நம்ம விஓடா, நம்ம ஒரு ஜூனியர் அசிஸ்டண்டா அப்படிங்கிற அந்த அந்த ஒரு அந்த ஒரு அந்த மனசில் அந்த ஃபிக்ஸ் பண்ணி நடக்கணும். நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். குரூப் டூ எழுதும்போது அடுத்து குரூப் டூ எழுதுவீங்கல்ல, கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் போகணும். ஸோ அந்த எண்ணம் உங்களுக்கு வரணும். புரியுதா உங்களுக்கு? அந்த மைண்ட் செட்டில் படிங்க. நான் சொல்கிறது புரியுது உங்களுக்கு? அந்த மைண்ட் செட் வேணும். இருபது கொஸ்டின் தான், நல்லா கேட்டுக்காங்க. திரும்பவும் சொல்கிறேன், நம்ம நம்ம ஒன்றும் தெரியாதவங்க இல்லை, லாஸ்ட் நம்ம அடிச்சிருப்போம், வாய்ப்பை விட்டவங்க லாஸ்ட்டில் வாய்ப்பு விட்டு எவ்வளோ பேர் இருப்பீங்கல்ல. இருபது கொஸ்டின் தான், அந்த இருபது தான், அந்த இருபது எங்கே விட்டோம் அப்படிங்கிற யோசிக்கிறதுக்காக சொல்லல. களத்தில் கலந்து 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 படிங்க, இந்த விட விடவே மாட்டீங்க. நூறு சதவீதம் one eighty one eighty one தாண்டி அடிச்சு ஓடிடும். ஒன் எயிட்டி ஃபைவ் வரைக்கும் கூட போயிருவீங்க இந்த வட்டம். புரியுதா உங்களுக்கு? ஒன் நைன்ட்டியே போகிறது கூட ஆச்சரியத்துக்கு இல்லை. புரியுதா உங்களுக்கு? So okay, thank you thank you to all, thank you. திரும்பவும் சொல்கிறேன், கடந்த காலத்தை ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க, கட்டாயம் நீங்கள் தோக்கவே மாட்டீங்க. Thank you thank you to all, thank you.